ஆனா சங்கர் என்ன பண்றாருன்னா, காலங்காலமா அவருடைய படத்துடைய கரு என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? லஞ்சத்தை ஒழிக்கிறதா அவரு. ஒரு இந்தியாவிலேயே நான் லஞ்சத்தை ஒழிக்காம விட மாட்டேன்னு கங்கணம்
கிளைமேக்ஸ்ல ஒழிச்சிருவாரு லஞ்சத்தையே.
கண்டிப்பா ஒழிச்சிருவாரு.
டோட்டல் எல்லா லஞ்சத்தையும் உடனே திருந்திடுவான் எல்லாரும்.
ஆமா, லஞ்சத்தையும் ஒழிச்சிருவாரு, தயாரிப்பாளரையும் ஒழிச்சிருவாரு.
எல்லாத்தையும்
ஆமா ஆமா,
லஞ்சத்தை ஒழிக்கிறாரோ இல்லையோ, தயாரிப்பாளர்ல கன்ஃபார்மா ஒழிச்சிடுறாரு.
தயாரிப்பாளரை ஒழிச்சிருவாரு. எனக்கு தெரிஞ்சு இமயமலைக்கு மட்டும்தான் பெயிண்ட் அடிக்கல. ஒரு பாடல் காட்சி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துக்கும் இருக்கிற ஆமா, வயிற்றுல பெயிண்ட் அடிப்பாரு, சோள கொலைக்கு பெயிண்ட் அடிச்சு விட்டுருவாரு, பானையா பாத்தீங்கன்னா ஒரு 5000 பானையை வாங்கி பெயிண்ட் அடிச்சு விட்டுருப்பாரு, ரோட்டுக்கு பெயிண்ட் அடிச்சு விட்டுருப்பாரு.
வயிற்றுல பெயிண்ட்,
ஆகாயத்துக்கு மட்டும்தான் அவர் பெயிண்ட் அடிக்கல. அது காட்சிக்கு தேவையா அப்படின்னா நீங்க ஒரு படத்துல பண்ணலாம், நீங்க தொடர்ச்சியா பண்றப்ப அது ஸ்டீரியோ டைப்.
இவர் தான் ஊழலை ஒழிக்க போறாரு. நல்லா கவனிச்சு பாருங்க.
ஆமாமா,
இப்படி கோடிக்கணக்கில் இந்த நாட்டுல பசியில மக்கள் வறுமையில இருக்கிற ஒரு நாட்டுல இப்படி சும்மா ஒரு ஆண் பெண்ணை டான்ஸ் ஆடுற ஒரு பாடலுக்காண்டி இப்படி கிராமத்தை இது அடிக்கிறது, ஃபாரினுக்கு போறது, இதுக்காக செட்டிங் போடுறது, இது இல்ல.
இல்ல ஒரு பாட்டு ஓகே, நம்ம அதுல ஒத்துக்கிறோம்.
இவர் தான் ஊழலை ஒழிக்க போறேங்கிறார். அது ரெண்டுக்குள்ள முரண்பாட சொல்றேன்.
ஆமாமா ஆமா,
இவர் அடிப்படையில் அது அக்கறை உடையவரா சமூகத்திலே அடித்தட்டு மக்கள் மீதுங்கிறதுக்கு இது ஒன்னே உதாரணம்.
ஊழல் வர்றதுக்கு ரெண்டு விஷயம் தாங்க காரணம். ஒண்ணு என்ன அப்படின்னா, எனக்கு அதீத செல்வம் வேணும் அப்படிங்கிறது. எங்க இருந்து வருது அப்படின்னா, எனக்கு முன்னாடி இன்னொருத்தன் வந்து கெடிலா கார்ல போறான், நான் அது மாதிரி போகணும்.